Om Namashivaya. Om Namashivaya.
வணக்கம். பல நூற்றாண்டுகள் தொன்மையான தேவார பாடல் பெற்ற திருக்கோவில்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற அருள்மிகு மங்களநாயகி அம்மன் சமேத சற்குணேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். இடும்பாவனம் என்னும் இத்தலம் திருவாரூரிலிருந்து சுமார் 44 கிலோமீட்டர் தொலைவிலும் திருத்துறைப்பூண்டியிலிருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. அகஸ்திய முனிவருக்கு இறைவன் தன் திருமண கோலத்தை காட்டியருளிய தலங்களில் இத்தலமும் ஒன்றாக கருதப்படுகிறது. இத்தலத்தில் சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கும் மூலவர் சற்குணநாதருக்கு பின்புறத்தில் திருமண கோலத்தில் அருள்பாலிக்கும் சிவசக்தி தரிசனத்தை நாம் காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
இத்தலத்தில் தியாகராஜ பெருமானுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது.
Om Namashivaya.
இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி பாண்டவர்களின் வனவாச காலத்தில் அவர்கள் ஓராண்டு மறைந்து வாழ்ந்த பொழுது பீமன் இத்தலத்திற்கு வந்ததாகவும் இவ்விடத்தில் வாழ்ந்து வந்த இடும்பனின் சகோதரியை மணந்து கொண்டதாகவும், மேலும் வியாசமுனிவர் அவர்களை ஆசீர்வதித்து இவ்விடம் இடும்பாவனம் என்று அழைக்கப்படும் என்று கூறியதாகவும், அதன் பொருட்டு வில்வ ஆரண்யமாக இருந்த இவ்விடம் இடும்பாவனம் என்று அழைக்கப்படுவதாகவும் அறியப்படுகிறது. இத்தலம் பிதர்முக்தி தலமாகவும் அறியப்படுகிறது. திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு வந்தபொழுது இத்தலம் முழுவதும் சிவலிங்கமாக காட்சியளித்ததாக தலபுராணம் கூறுகிறது. இறைவன் தரிசனம் கண்டு திருக்கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் குரு பகவான், கணபதி, லிங்கோத்பவர், கஜலட்சுமி, நால்வர், நவக்கிரகங்கள் மற்றும் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் முருகப்பெருமான் தரிசனமும் நாம் காணலாம்.
தொன்மையும் சிறப்பும் வாய்ந்த ஓர் ஆலய தரிசனம் கண்ட மனநிறைவுடன் இக்காணொளியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Om Namashivaya.